இவர்களெல்லாம் சண்டை செய்ய வேண்டும் என்று கோபித்து வருவதற்கு நாம் என்ன பொல்லாங்கு செய்வோம் என்று வைத்தார்கள். அப்போது சக்கரத்தையும் சங்கையும் நீக்கி கையில் வில்லையும் அம்புகளையும் கொண்டு செந்தாமரை மலர் போன்ற திருக்கண்கள் உள்ளவனான ராமமூர்த்தியை திருத்தம்பியராகிய தேவருமான் அனுமானுடைய முகத்தை பார்த்து, ஆஞ்சநேயா, ரிஷி வருடத்தில் தேவர்களும் நம்மிலிருந்து வரும்படியும் நாம் என்ன பொல்லாங்கு செய்தோம், அதை சீக்கிரமாக யோசித்து சொல்லக் கடவீர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் லட்சுமணன் திருமேனியில் இந்திரஜித்து தான் முதன் முதன் அஸ்திரத்தை பிரயோஜனம் பண்ணிவிட்டான். அதிலிருந்து அநேக கோடி பாணங்கள் புறப்பட்டு மேருமலையின் மேற்கு குருவி கூட்டங்கள் மொய்த்துக் கொண்டது போல வளாய்ந்து விட்டு செல்ல கூடாதவானும் லட்சுமணனின் பேரில் வந்து பாய்ந்தது. இப்படி கோடி கோடி நூறாயிரம் பாண கூட்டங்கள் லட்சுமணன் மேனியை எல்லாம் மூடி சுற்றிக் கொள்ளவே வேறொரு செய்கை அறியாமல் செய்தது ஒன்றும் அறியாத அடிவடுத்த குதிரையும் யானையும் அம்புதைத்து ஒரு ஓங்குவது போல ஒடுங்கினார்கள். அந்த தருணத்தில் ஆஞ்சநேயரை பார்த்து பிரமித்து, இது என்ன இந்திரன் வந்து இப்படிப்பட்ட செய்கையை செய்தான்?
இந்த ராமாயணம் படத்தை பார்த்தா கிளம்புங்களேன்.
இனி தாமதம் என்ன? இவனேறிட்டு வந்த யானையுடன் இவனையும் வாரி பூமியில் எழுங்கிற மாத்திரத்தை அனுமானுடைய தேகத்திலும் அநேக கோடி பாணங்கள் பாய்ந்து மாத்திரத்தில் நினைவுலகம் செய்து மறைத்து பூமியில் விழுந்தான். சுக்ரீவ மகாராஜனும் தானது வேகத்தில் அதிவேகத்துடனே அளவற்ற பாணங்கள் வந்து அப்பாலத்தை விட்டு நிலும் குபுகு வென்று ரத்தமடிய ஒரு முன்மலையானது சுற்றிலும் ஒரு மிருகமலை பொத்துக் கொண்டிருந்ததினால் போன்றவற்றால் உரிகின்ற செம்மை போல சிவந்த கண்ணை உடையவன் பூமியில் விழுந்தான். அங்கத குமாரனும் 16,000 வருது பாணங்கள் தைத்த எரியுண்ட ஆண்களின் சிங்கத்தைப் போல பூமியில் விழுந்தான். அதிக பூமி போன்ற சங்கும் சாம்பரும் அநேக பாணங்கள் வந்து மார்பிலுக்கு தோலையும் சல்லடை இரு கண்களால் துளைத்து பூமியில் சாய்ந்தார்.
என்ன ராமாயணம்?
நீலனும் ஆகிய மறிமேகங்களும் திரு தேகத்தில் பாய்ந்து வருத்தப்படுத்த காரணனானார். தரிசனம் செய்யவனாகும் போய்விட்டார்கள். இவ்வனை போலவே விஷம் போன்ற பல பாணங்கள் வருஷ வனரும் சொர்க்கமடைந்தார்களே. அம்புகளுடையவன் வந்த யமனால் குமுதன் என்று மாண்டு போனான். சமுத்திரத்தை அணையிட்ட நளனும் 1000 பாணத்தினால் சோர்ந்து விழுந்தான். வாலிக்கு சமமான பலவந்தனான மைந்தனும் அவன் தம்பியும் இறந்து போனார்கள். இமயமலைக்கு சமமான கஜவனும் ஆகாயம் போய் செத்து விட்டார்கள். கேசரி என்பவனும் வரிசை வரிசையாக தைத்த பாணங்களால் பூமியில் சாய்ந்தான்.